இந்தியாவோட பிரதமரா யாரு வரப்போறாங்க அப்படின்றது chandrababu naidu கையிலையும் nitish kumar கையிலையும் தாங்க வந்திருக்கு. ஏன்னா இப்ப தேர்தல் முடிவுகள் நிலவரம் வந்து அப்படிதான் வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து மொத்தம் 294 இடத்துல வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. இதே INDIA கூட்டணி வந்து 232 இடத்துல வந்து முன்னிலை வந்திருக்காங்க. ஆனா பாஜகவுக்கு இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் வந்து தனிப்பெரும்பான்மையோட வந்து அவங்க முன்னிலையில வந்து வரல. வெறும் 241 இடங்கள்ல தான் வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. அதனால இப்போ பாஜகவுக்கு என்ன ஒரு நிலைமை வந்து இருக்குன்னா, கூட்டணி கட்சிகளான chandrababu naidu nitish kumar உம் சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் இவங்களால வந்து ஆட்சியை பிடிக்க முடியும். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து 30 தொகுதிகள் வரைக்கும் வச்சிருக்காங்க. அதனால இப்ப என்ன ஒரு சில தகவல் வருதுன்னா, INDIA கூட்டணியில உள்ள சரத்பவார் வந்து இவங்க ரெண்டு பேரையும் கான்டாக்ட் பண்ணி பேசினதா ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இதுலதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இவங்க ரெண்டு பேரோட சப்போர்ட் இருந்தா INDIA கூட்டணி வந்து ஆட்சியை பிடிச்சிருவாங்கல்ல, அப்ப இந்த மாதிரி நிலைமை வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே அந்த மாதிரி நிலைமை ஆறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிஜேபி மட்டும்தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா வந்திருக்காங்க. இதே INDIA கூட்டணியில வந்து அந்த மாதிரி இல்லை. கிட்டத்தட்ட ஆல்ரெடி இந்த கூட்டணியில வந்து பல கட்சிகள் இருக்காங்க. அந்த கூட்டணிக்குள்ளே எக்கச்சக்கமான பஞ்சாயத்து வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது chandrababu naidu, nitish kumar இவங்க ரெண்டு பேருமே வந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்கிறது தான் வந்து லாபம். இதை விட்டுட்டு போய் வந்து INDIA கூட்டணியில சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து இன்னும் பிரச்சனை தான் வந்து ஆகும். அதனால இந்த விஷயத்துல வந்து பிஜேபி என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, எப்படியாவது chandrababu naidu, nitish kumar இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு முக்கியமான பதவியை வந்து கொடுத்து, ரயில்வே மினிஸ்டர் இந்த மாதிரி ஏதாவது மினிஸ்டர் பதவியை வந்து கொடுத்து அவங்க கூட தக்க வச்சுக்க தான் வந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பிஜேபி கூட தான் வந்து கூட்டணியில இருக்க வந்து முடிவு பண்ணுவாங்க. இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், நீங்க சொல்றது எல்லாமே வந்து கரெக்டு, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்கள தக்க வச்சுக்க தான் வந்து பார்ப்பாங்க. இதே மாதிரி காங்கிரஸும் நீங்க எங்க கூட கூட்டணி வச்சுக்கோங்க, நாங்க உங்களுக்கு முக்கியமான பதவி வந்து கொடுக்குறோம், நாங்க அந்த பதவி கொடுக்குறோம் இந்த பதவி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கவர் பண்ணா அப்ப இவங்க வந்து கடைசி நேரத்துல வந்து INDIA கூட்டணியில போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, அந்த மாதிரி சேர்ந்தா நிலைமை வந்து மாறும்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். அந்த மாதிரி தாங்க வந்து மாறாது. ஏன்னா இப்ப இவங்க chandrababu naidu, nitish kumar ஏ வந்து போய் அவங்க கூட சேர்ந்தாலுமே கூட இவங்களுக்கு ஒரு முக்கியமான பதவியை வந்து கொடுக்க முடியாது. அப்படியே கொடுத்தாலும் மீத கட்சிகள் எல்லாருமே லைன்ல வந்துருவாங்க, நாங்களும் தானே வந்திருக்கோம், எங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுங்க, எங்களுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு சொல்லிட்டு இது மாதிரி INDIA கூட்டணியில ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு chandrababu naidu, nitish kumar இவங்க வந்து பாஜக கூட்டணியில தான் வந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம NDA கூட்டணி வந்து 3 கட்சிகள் சேர்ந்து இவ்வளோ தூரம் 294 சீட்ஸ் வந்து முன்னிலையில வந்திருக்காங்க. இதே INDIA கூட்டணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 10 கட்சிகளுக்கு மேல ஒன்று சேர்ந்து தான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து இப்போ பாஜக கூட்டணியில் இருக்க கட்சிகளுக்கு தான் ஒரு மிகப்பெரிய லாபமா வந்திருக்கும். இப்போ பாஜக கூட்டணியில் இருக்க எல்லா கட்சிகளுக்குமே வந்து முக்கியமான பொறுப்பு வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்தை வந்து சாதகமா பயன்படுத்தி பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எல்லாமே அந்த ஒரு கூட்டணியில தான் நீடிப்பாங்களே தவிர அந்த கூட்டணியை விட்டு விலக வந்து நினைக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் இது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்றத வந்து நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் இது இப்போ உள்ள நிலவரம் தாங்க. 6 மணி வரைக்கும் இன்னும் அப்படி அப்படியே நிலவரம் வந்து மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ கூட வந்து பாஜக வந்து இன்னும் ஒரு கொஞ்சம் தொகுதிகளில் வந்து முன்னிலையில் வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னும் வந்து தேர்தல் முடிவுகளில் என்ன மாதிரி நிலவரம் வந்து மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாஜக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சியை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து கூட்டணி கட்சிகளோட ஆதரவுல தான் வந்து ஆட்சியை பிடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்ன அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.